ஓசூர் மாநகராட்சி சார்பாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகமான நபர்களால் அதிகமான இடங்களில் தூய்மை நகருக்கான உறுதிமொழி எடுத்து உலக சாதனை படைத்துள்ளது. இது ஓசூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்துள்ளது. மேலும் கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று முன்னூற்று பதினைந்து இடங்களில் மொத்தம் ஒரு லட்சத்து அறுபதாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு குடிமக்கள் தூய்மை நகருக்கான உறுதிமொழியை எடுத்திருந்தனர். இதற்காக எலைட் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனத்தின் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் சத்யா, மாநகராட்சி ஆணையாளர் முகமது ஷபீர் ஆலம், மாநகர துணை மேயர் ஆனந்தையா, பொது சுகாதார குழு தலைவர் மாதேஸ்வரன், மாநகர நல அலுவலர் மருத்துவர் அஜிதா, துப்புரவு அலுவலர்கள் அன்பழகன் மற்றும் பிரபாகரன் ஆகியோர்களுக்கு உலக சாதனை நிகழ்த்தியதற்கான சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை எலைட் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனத்தின் தூதரும் மூத்த ஆய்வதிகாரியுமான ஹமீத் ஹிங்கரோனி வழங்கினார். மேலும் இதுகுறித்து மாநகராட்சி ஆணையாளர் பேசுகையில், இந்த இயக்கம் ஓசூர் நகரத்தை தூய்மையான நகரமாக மாற்றுவதற்கான முயற்சி ஒவ்வொரு நகரவாசிகளின் கடமையாக கொண்டால் மட்டுமே இது சாத்தியம் என்று குறிப்பிட்டார். மாநகர மேயர் சத்யா பேசுகையில், ஓசூருக்கு வெளியே இருந்து வேலை நிமித்தமாக வரும் எண்ணிக்கை அதிகரிக்கும் காரணத்தினால் ஓசூர் நகரில் சேகரமாகும் குப்பையின் அளவு பன்மடங்கு பெருகியுள்ளது. அதனை முறையாக தரம் பிரித்து கொடுத்தால் மட்டுமே நகரின் தூய்மையினை மேம்படுத்த முடியும் என்றார். ஹமீத் ஹிங்கரோனி பேசுகையில், குப்பையை தரம் பிரித்து தருதல், பொது இடங்களில் குப்பை கொட்டாமல் இருத்தல், துணிப்பையை மட்டுமே பயன்படுத்துதல், கழிவறையை பயன்படுத்துதல் போன்ற செயல்களை உறுதிமொழியாக எடுப்பதன் மூலம் மக்களின் நடவடிக்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஓசூர் நகரை தூய்மையான நகரங்களின் பட்டியலில் முதன்மை இடத்தை பிடிப்பதற்கான மைல்கல்லாக இருக்கும் என தெரிவித்தார். நிகழ்ச்சியின் போது மாநகர அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம அன்னைக்கு கணக்கு போட்டதே வந்து ஒரு நூறு டன் குப்பை தான் நம்முடைய மாநகராட்சியில் தினமும் சே சேரும் என்ற ஒரு கணக்கீடு செய்தோம். ஆனால் இன்றைக்கு நூற்றி நாற்பது டன் குப்பையை நாம் எடுக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய பணி அங்கே சிறப்பாக நடக்கிறது. அதனால தான் அந்த குப்பையை நாம் எடுக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன். அதுவும் இந்த விருது நாம் பெறுகிறோம் என்று சொன்னால் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் இந்த நிகழ்விலே பங்கெடுத்து நம்முடைய மாநகராட்சியுடைய ஆணையாளர் அவர்களும் துப்புரவு பணியாளர்களும் நம்முடைய ஆய்வாளர்கள் நம்முடைய சிஹெச்ஓ மேடம் அவர்கள் எல்லாம் மிகவும் கடுமையாக உழைத்து மிகவும் கடுமையாக செயல்பட்டு ஆங்காங்கே செல்ஃபி பாயிண்ட் எல்லாம் வைத்ததின் விளைவாக இன்றைக்கு நம்முடைய ஓசூரின் பெருமை இன்றைக்கு உலகத்திலே தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய மாநகராட்சி பணியாளர்கள் தான் காரணம், இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் காரணம் என்பதை நாம் பெரும் மகிழ்ச்சியுடன் சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன்.